நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காண இருப்பது கலைமகள் கம்பருக்கு நிகழ்த்திய அதிசயம் பற்றியது. நேயர்களே, இந்த காணொளியை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். சைவம், வைணவம், சாக்தம், காணாபத்தியம், சௌரம் என அனைத்திலும் சமயம் கடந்த தெய்வமாக சரஸ்வதி தேவி வணங்கப்படுகின்றாள். முப்பெரும் தேவியரில் ஒருவரான கலைகள் அருளும் அன்னை சரஸ்வதிக்கு கலைமகள், பத்மாக்சி, விமலா, ஞானமுத்ரா, சாவித்ரி, சௌதாமினி, பிரம்மி, சுபத்ரா என எண்ணற்ற பெயர்கள் உள்ளன. தமிழ் இலக்கியத்தின் ஊடே நம்மால் அறியப்படும் கம்பர் தன் அழகு நடை எழுத்தால் இன்றளவும் வியக்க வைக்கும் கம்பராமாயணத்தை எழுதி அளித்தவர். இவரிடையே காணப்பட்ட ஆற்றல், கவித்திறன் காரணமாக கவிச்சக்கரவர்த்தி கம்பன் என்று அழைக்கப்படுகின்றார். இவரது மகன்தான் அம்பிகாபதி. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் என்ற முதுமொழிக்கு ஏற்ப அம்பிகாபதியும் கவி பாடுவதில் ஆற்றல் பெற்றவனாக இருந்தான். கம்பர் வாழ்ந்த காலத்தில் ஆட்சி செய்த சோழ மன்னன் குலோத்துங்க சோழன். குலோத்துங்க சோழனின் மகள் அமராவதி. கம்பரின் மகன் அம்பிகாபதிக்கும் சோழனின் மகள் அமராவதிக்கும் இடையே காதல் மலர்ந்தது. அன்றைய காலகட்டத்தில் சோழ அரசின் அவைப்புலவராக ஒட்டக்கூத்தர் இருந்தார். ஒட்டக்கூத்தருக்கும் கம்பருக்கும் இடையே சரியான இணக்கமில்லாமல் இருந்தது. அதனால் ஒட்டக்கூத்தர் அம்பிகாபதியையும் அமராவதியையும் மன்னனிடம் சிக்க வைப்பதற்காக சரியான தருணம் பார்த்து காத்திருந்தார். அச்சமயத்தில் மன்னர் அவர்கள் அரண்மனையில் புலவர்களை சிறப்பிப்பதற்காக மாபெரும் விருந்து நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்கின்றார். விருந்தில் உணவு பரிமாறுவதற்காக அமராவதி வந்தவுடன் அவரை கண்ட அம்பிகாபதி இட்ட அடி நோக எடுத்த அடி கொப்பளிக்க வட்டில் சுமந்து மருங்கு அசைய என்று தன்னை மறந்து பாடுகின்றார். இதை கேட்ட அனைவரும் அதிர்ச்சியுடன் நோக்க சோழ மன்னனுக்கு அதீத கோபம் வருகின்றது. உடனே கம்பர் சரஸ்வதி தேவியை மனதில் தியானித்து தன் மகன் அம்பிகாபதியின் பாடலை தொடர்ந்து கொட்டி கிழங்கோ கிழங்கு என்று கூவுவாள் தன் நாவில் வளங்கோசை வையம் பெறும் என பாடி முடிக்கின்றார். இந்த பாடலுக்கு சோழ மன்னன் விளக்கம் கேட்க அதற்கு கம்பர் வீதியில் வயதான மூதாட்டி ஒருத்தி வெயில் தாங்க முடியாமல் ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அதனால் அடி கொப்பளித்ததையும் பொருட்படுத்தாது கொட்டி கிழங்கு விற்றுக்கொண்டு வீதி வழியாக வருகின்றார் என கூற, உடனே அரசன் காவலாளியை அழைத்து வீதியில் போய் உண்மை நிலையை அறிந்து வர கூறினார்.
கம்பரின் வார்த்தையை காப்பாற்ற அன்னை சரஸ்வதி தேவியே கொட்டி கிழங்கு விற்கும் வயோதிக பெண்ணாக உருவெடுத்து வீதியில் வந்தார். அவரை பார்த்து காவலாளிகள் அழைத்து கொண்டு அரசரின் முன் நிறுத்தினார்கள். பார்த்தீர்களா, தமிழை காக்க, அதாவது கம்பரின் வாக்கை காப்பாற்ற அன்னை சரஸ்வதியே அடிபணிகிறார் என்பதையே இக்கதை உணர்த்துகின்றது. தமிழ்நாட்டில் சரஸ்வதிக்கு என்று தனியாக கோவில் உள்ள இடம் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூத்தனூர் ஆகும். இந்த ஊரை இரண்டாம் ராஜராஜ சோழன் தன் அவைப்புலவர் ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதால் கூத்தனூர் என்று பெயர் பெற்று விளங்குகின்றது. இவ்வாறாக நாமும் சரஸ்வதி தேவியை மனதில் நினைத்து தியானித்து அவருக்குரிய மந்திரங்களை கூறுவதன் மூலமாக தேவியின் அருளை முழுமையாக பெற்று கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். மாணாக்கர்கள் கல்வியில் சிறந்து விளங்க தேவிக்குரிய மந்திரங்களை தினம்தோறும் கூறி வர வேண்டும். நேயர்களே, இந்த காணொளியை கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இந்த காணொளியை பகிருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.